எங்கள் கடை மூணாவது நாள் ஆஃபரோட தரோம். ஒரு பிரியாணி வாங்கினா 100 கிராம் 65 அன்பளிப்பாக தரோம். மசாலா வதக்கி கறி சேர்த்தாச்சு. கறி சேர்த்து கீழே தவா கல் வச்சுட்டேன். தவாக்கல்லை வச்சு இங்கே பாருங்கள், அப்படியே லேசாக கொதி மாதிரி வருது. அதாவது கறி நீங்கள் கொதிக்கணும், அனலை ஏற்றுனீங்கன்னா கறி உடையும், கறி சரியாக மசாலா ஏறாது. பொறுமையாக அந்த மசாலா கூட சின்ன சின்ன பபுள்ஸாக கொதித்து அந்த கறி மசாலா தண்ணியில் ஊறும் போது ஹீட்டில் சூப்பராக நமக்கு மசாலா ஏறி சாப்பிட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எந்த அளவுக்கு பிரியாணியை பொறுமையாக செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு குவாலிட்டி அரிசியில் கூடுதலாக கறி சேர்த்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். வீடியோ வரும். அது மட்டும் இல்லாமல் இங்கே கடைக்கு வாங்க. கடலூர் மக்கள் இந்த வீடியோ பார்த்தா உங்கள் ஆதரவு தாங்க. எங்கள் பிரியாணியை வந்து ரசித்து ருசித்து பாருங்கள். ஹோட்டல் கடைக்காரங்களுக்கு முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன். அதாவது நீங்கள் எல்லாம் பீஸு உடையக்கூடாதுன்னு சொல்லி கறியை வேக வைக்காமல் எடுத்துருவீங்க. கறி வெந்து அதில் இருக்கிற ஜூஸ் இறங்கி இந்த மாதிரி கொதிக்கும் போது ஆயில் பிரிஞ்சு அந்த ஆயில் பிளாக்காக, அதாவது ஒரு மாதிரி டார்க்காக ஆனால் தான் அந்த கறியோட எசன்ஸ் ஜூஸ் இறங்கியிருக்கும். ரைஸில் சாப்பிட நல்லாயிருக்கும்.
கோயம்புத்தூர் கொங்கு நாட்டு ஸ்டைலில் குட்டி பிரியாணி ஸ்டோர் இவருக்கு சூப்பராக சொல்லி கொடுத்தா, கொங்கு நாடு மட்டும் இல்லை, எந்த நாட்டு ஸ்டைலாக இருந்தாலும் குட்டி பிரியாணி ஸ்டோர் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
ஓகே.
கறி அழகா வெந்திருக்கு.
கறியும் முழுசா இருக்கு, கறி அழகாக வெந்து.